ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சாகி தூக்குடா. ஏன்னா பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆனால் ரொம்ப சிம்பிளான ரெசிபி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு 5லேருந்து 6 முந்திரி பருப்பை நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பால், இதுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியான பால் நம்மளுக்கு தேவைப்படும். அதனால கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றாமல் ஒரு 1/4 லிட்ரு அல்லது 1/2 லிட்ரு பால், நீங்கள் எவ்வளோ செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்றாப்புல வந்து பால் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 1/2 லிட்ரு பாலில் கொஞ்சோண்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கிறேன். பால் கொதிக்கிற கேப்பில் வந்து நம்ம ஜீரா தண்ணி ரெடி பண்ணிக்குவோம். ஒரு கப் ஜீனிக்கு வந்து 1 டம்ளர் தண்ணின்னு சும்மா தண்ணியில் வந்து அந்த ஜீனி கரைஞ்சி கொதிஞ்சால் மட்டும் போதும், எந்த பக்குவமும் வேண்டாம். இப்போ வந்து முந்திரி ஊறிடுச்சு. அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒன்றும் பாதியமாக கிடச்சாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம வந்து அந்த ரபடி தான் செய்ய போகிறோம். அதில் ஊற்றும் போது கொஞ்சம் திக்காகவும் இருக்கும். இந்த முந்திரி பருப்போட குட்டி குட்டி பீஸும் வந்து நம்ம வாயில் கிடைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால் நல்லா கொதியும் போதே முந்திரி பருப்பு அரைச்சதை ஊற்றிட்டு அது கூட வந்து ரொம்ப கம்மியாக ஜீனி போட்டுக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அல்லது 1 ஸ்பூன், இல்லை ஜீனி கூட போடாமல் கூட இருக்கலாம். ஏன்னா ப்ரெட்டும் நல்லா இனிப்பாக இருக்கும். நம்ம ஜீரா தண்ணியில் வந்து நம்ம பொரிச்ச ப்ரெட்டை வந்து நனைச்சி எடுப்போம், அதுவும் நல்லா இனிப்பாக இருக்கும். இப்போ நம்ம அந்த ரபடிலையும் இனிப்பு நிறையா போட்டோம்னா நம்ம திகட்டிரும், சாப்பிட முடியாது. அதனால் வந்து இந்த பால் வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் வந்து ஜீனி போட்டுக்கலாம், இல்லை ஜீனியே போடாமல் கூட விட்டுறலாம். இப்போ வந்து இந்த பால் நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் கஸ்டர்ட் பவுடர், அதாவது முந்திரி பருப்பு பவுட்ரு இருந்தால் போடலாம். அப்படி அது இல்லாட்டி பால் பவுடர் இருக்குல்ல, அது வந்து யூஸ்வலாக நிறையா இடத்துல கிடைக்கும். அந்த பால் பவுடரை வந்து லைட்டாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு போடுங்க. டேரெக்டாக கொதிக்கிறதுல போட்டிங்கன்னா கட்டிப்பட்டு போயிடும். நான் அப்படி போட்டு வந்து லைட்டாக கட்டிப்பட்டுருச்சு. அதை மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு கட்டி இல்லாமல் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் லைட்டாக தண்ணியில் கலக்கிட்டு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ப்ரெட்டை வந்து இப்படி ஓரங்கள்லாம் கட் பண்ணிவிட்டு முக்கோண ஷேப்பில் கட் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் இல்லாட்டி நெய் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல எதில் வேணால் நம்ம போட்டு பொரிச்சுக்கலாம். நெய்யெல்லாம் போட்டு பொரிக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட இது இல்லை, அதனால் எண்ணெயிலே போட்டு நல்லா பொரிச்சுக்கலாம். எண்ணெய் வந்து நிறையா ஊற்றுனீங்கன்னா 2-3 போடுங்க, இல்லை எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றுனீங்கன்னா இது மாதிரி ஒன்றொன்னா போட்டு பொரிங்க. ஏன்னா ப்ரெட்டு வந்து எண்ணெயில் போட்டோன்னே ரொம்ப சாஃப்டாயிரும், அப்படியே தொட்டாலே உடஞ்சிற அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால் மெதுவாக போட்டு நல்லா கோல்டன் ஃப்ரையாக பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து பொரிக்கும்போது இந்த ப்ரெட் வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம பொரித்து எடுத்து வச்சோம்னா ரஸ்க் மாதிரி மொறு மொறுன்னு ஆயிரும். அதனால் வந்து பொரிக்கும்போது மட்டும் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் வந்து நார்மலாக நம்ம வந்து அதை வந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம். பொறுமையாக எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளான மேட்டர். ஒரு ப்ரெட் இருந்தாவே இந்த ஸ்வீட் வந்து டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இப்போ வந்து நான் வந்து எல்லா ப்ரெட்டையுமே ஒரு கலராக, ஒரு ப்ரௌன் கலராக வந்து பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஒவ்வொன்றா வந்து இந்த ஜீனி தண்ணியில் வந்து லைட்டாக போட்டுட்டு அடுத்த சைடு திருப்பி விட்டுட்டு டக்கு டக்குன்னு எடுத்துருங்க. ஏன்னா ரொம்ப ஊறி போச்சுன்னா உடஞ்சிரும். இந்த ஜீனி தண்ணியில் வந்து ஆப்ஷனல் தான், நம்ம வீட்டில் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால ரெண்டு செய்ய முடியாது அப்படின்னா இந்த ஜீனி தண்ணியை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம பால் வந்து காய்ச்சுறோம்ல, அதிலே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஜீனி நம்ம தேவையான அளவு இனிப்பு போட்டு காய்ச்சி வச்சுக்கிட்டாவே இந்த ஜீனி தண்ணி அவசியம் இல்லை. இப்போ வந்து ஒவ்வொன்றா வந்து நம்ம வந்து நனைச்சி அந்த ஜீனி தண்ணியில் நனைச்சி அழகாக பிளேட்டிங்க்காக வரிசையாக அடுக்கி வச்சாச்சு. இப்போ அந்த பாலும் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து கஸ்டர்டு முந்திரி பருப்பு வந்து அரைச்சி ஊற்றிருக்கோம், அப்புறம் வந்து பால் பவுட்ரும் வந்து போட்டிருக்கோம். அதனால நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குட்டி குட்டி பொருளை வச்சே நம்ம வந்து ஈஸியாக செஞ்சு கொடுத்தரலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய்.